இன்றைக்கி வந்து அம்மா ஊரில் பால் குடம். மொதல் நாள் நைட்டே குடத்தை எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு நெயில் பாலிஷில் பேரெல்லாம் போட்டாச்சு. சண்டே மதியம் ரெண்டு மணி போல் தான் பால் குடம் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்காக மாலை போட்ட சாமிங்க எல்லாமே ஏரிக்குள்ளே நிற்கிறாங்க சக்தி அழைக்கிறதுக்காக. கரகம் தூக்குறவங்க முன்னாடி போய் பம்பை அடித்து பாட்டு பாடி அவங்களுக்கு வந்து சாமி வந்தால் தான் சக்தி அழைச்சிட்டு பால் குடம் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பம்பை அடிக்க அடிக்க லேடிஸ்க்கு எல்லாருக்கும் சாமி வந்துருச்சு. பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கறதுக்கு பயமாகவும் இருந்துச்சு, பக்திமயமாகவும் இருந்துச்சு. கேமராவை அப்படியே சைடுக்காக திருப்பினா காளிசாமி வந்துட்டு இருந்தாங்க வேஷம்லாம் போட்டுட்டு. சூப்பராக வீடியோக்கு போஸ்ட்லாம் கொடுத்தாங்க. ஆனால் லைட்டாக திரும்பி ஒரு முறை தான் முறைச்சாங்க. தெரிச்சு ஓடிட்டோம் எல்லாருமே. சும்மா விளையாட்டுக்காக பண்ணாங்க போல இருக்குது. பாய்ஸ்க்கு நிறைய பேருக்கு சாமி வரலன்றதுக்காக கீழே காளிசாமி போய் பம்பை அடித்து பாட்டெல்லாம் பாடினாங்க. ஆனாலும் ஒரு அஞ்சு பேருக்கு கிட்ட சாமியே வரலை. சரி, இதுக்கு மேலே தாக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கோயிலை விட்டு கிளம்புறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா போய் அம்மா எங்கன்னு தேடி அம்மாவுக்கு துணைக்கு வந்து ஒரு ஆள் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாப்பாவை தூக்கிட்டு மேலே வந்தாச்சு. ஆனாலும் பாப்பா ஒரே அழுக, ஆயா கிட்ட போகணும் ஆயா கிட்ட போகணுன்னு. அம்மா வந்து சாமி ஆடுறதை பார்த்ததும் பாப்பா வந்து ரொம்ப பயந்துட்டா, அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆயா கிட்ட போயே ஆகணுன்னுட்டா. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி மேலே தூக்கிட்டு வந்தோம். சாமிக்கு சக்தி அழைச்சிட்டு எல்லாருமே பால் குடம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிளம்புனது என்னமோ அஞ்சே காலுக்கு, ஆனால் வந்தது என்னமோ ஏழு மணிக்கு தான் வந்தோம். பம்பை அடிக்க அடிக்க அம்மாவுக்கு பயங்கரமாக சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. குடத்தை பிடிக்கிறதா இல்லை அம்மாவை பிடிக்கிறதானே தெரியல. பால் குடம் எங்கே கீழே விழுந்துருமோன்னு பயம் வேற. பக்கத்தில் இருந்தவங்களாம் குடத்தை மட்டும் வாங்கி உன் தலையில் வச்சுக்கோமா, அம்மாவை விட்டுடு, அவங்க போய் ஆடட்டும்னு சொல்லிட்டாங்க. அதோட குடத்தை மட்டும் வாங்கி நான் கொஞ்ச நேரம் என் தலையில் வச்சுட்டு வந்தேன். அப்புறம் பம்பு அடிக்கிறது நிப்பாட்டின உடனே அம்மாவுக்கு கொஞ்சம் துர்நூறெல்லாம் விட்டு கொஞ்சம் சரியாயிடுச்சு. அப்புறம் அம்மா வந்து குடத்தெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அவங்க பாடுறதெல்லாம் பார்க்கும்போது செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக பாடினாங்க. கொஞ்சம் கூட லைட்டாக கூட தொண்டை கட்டலை, கொஞ்சம் கூட டயர்டாகி நிற்கலை. ஆடினவங்களும் நல்லா ஆடிக்கிட்டே இருந்தாங்க. பால்கோடெல்லாம் முடித்து கோயிலுக்கு ரீச் ஆகிற டைமில் காளிசாமிக்கும் சாமி வந்துருச்சு. காளிசாமிக்கு சாமி வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற அன்னைக்கு தான். அதனாலவே வீடியோ எடுக்கலை, ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் வெடியெல்லாம் வெடித்து எல்லாரையும் வரவேற்றாங்க. அம்மா ஒரு பால்குட ஃபங்க்ஷன் இந்த மாதிரி தான் போச்சு. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.